ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஜென்டாக் சேனல் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்கப் போகிறோம் அப்படின்னா டி மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் முதன்மை மாவட்ட நீதிமன்றம் சேலம் இளநிலை கட்டளைதாரருக்குரிய எக்ஸாம் எப்போ நடந்துச்சு அப்படின்னா இருபத்தி மூணு ஐந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு நடந்தது மதிப்பெண்கள் நூறு நீராறும் கடலுடுத்த என தொடங்கும் தமிழ்தாய் வாழ்த்து இடம்பெற்றுள்ள நூல் மனோன்மணியம் எனது சகோதரனின் மரணத்தை விடவும் இவரது மரணம் எனக்கு பேரிடியாக இருந்து என்று காந்தியடிகள் குறிப்பிட்டது யாரை தில்லையாடி வள்ளியம்மை கப்பலோட்டிய தமிழன் என்கிற நூலை எழுதிய ஆசிரியர் மா சிவஞானம் வீரபாண்டிய கட்டபொம்மன் கிஸ்தி கொடுக்க மறுத்து வாதம் செய்த திருநெல்வேலி ஆங்கில ஆட்சியரின் பெயர் யாது ஜாக்சன் துறை ஆரியம் போல் உலக வழக்கழிந்து தொழிந்து சிதையாவுடன் சீரழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே மேற்கண்ட தொடரில் குறிப்பிடப்படும் மொழிகள் யாது சமஸ்கிருதம் மற்றும் தமிழ் என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று கூறியவர் திருநாவுக்கரசர் கல்கியின் எந்த படைப்புக்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது அலை ஓசை ஒரு பொருளின் விலை ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு என்று குறிக்கப்பட்டுள்ளது இதனை தள்ளுபடி விலையில் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பதுக்கு விற்றால் தள்ளுபடி செய்யப்பட்ட சதவீதம் பத்து சதவீதம் ஒரு கிராமத்தின் மக்கள் தொகை இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பதினெட்டாயிரம் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஐந்து சதவீதம் உயர்ந்துள்ளது என்றால் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அந்த கிராமத்தில் மக்கள் தொகை எவ்வளவு பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரம் முப்பது பைசா என்பது இரண்டு ரூபாயில் எத்தனை சதவீதம் பதினைந்து சதவீதம் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கின்ற பாட்டு அமைந்துள்ள தமிழ்நூல் எது அகனானூர் முதல் உலக தமிழ் மாநாடு எங்கே நடைபெற்றது மலேசியா வந்தேன் பார்த்தேன் வென்றேன் என்று முழங்கிய மன்னன் யார் ஜூலியஸ் சீசர் இந்தியாவின் கடைசி கவர்னர் ஜெனரலாக இருந்தவர் ராஜகோபாலாச்சாரி பத்து நபர்கள் ஒரு வேலையை ஆறு நாட்களில் முடிக்கின்றன பதினைந்து நபர்கள் வேலை செய்தால் எத்தனை நாட்களில் அந்த வேலை முடிவுபடும் நான்கு நாட்கள் முப்பது வேலையாட்கள் ஒரு நாளைக்கு ஐந்து மணி நேரம் உழைத்து முப்பத்தி ரெண்டு நாட்களில் முந்நூறு மீட்டர் சாலையை அமைக்க முடியும் என்றால் இருபது வேலையாட்கள் ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் வேலை செய்து நூறு மீட்டர் சாலை அமைக்க தேவைப்படும் நாட்கள் பத்து இந்தியாவில் பூமிதான இயக்கத்தை துவங்கியவர் யார் வினோபாபுவே ஒரு ஏக்கர் என்பது கீழ்கண்டவச்சில் எதனை குறிக்கும் நூறு சென்டு இந்திய தேசிய கீதம் பாடும் கால நேரம் எவ்வளவு ஐம்பத்தி ரெண்டு வினாடிகள் கிபி ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு இணையான திருவள்ளுவர் ஆண்டு எது இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது சமண மத துறவிகளால் இயற்றப்பட்ட நூல் நாலடியார் அதிக நாட்கள் அதாவது மூன்று ஆண்டுகள் தொடர்ந்து திரையரங்கில் ஓடிய தமிழ் திரைப்படம் எது ஹரிதாஸ் வில் அம்பு யாருடையது சேரர்களின் கொடி இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட அலுவலக மொழிகள் எத்தனை இருபத்தி ரெண்டு தற்போது வழக்கில் உள்ள கிறிஸ்தவர்களின் விவிலியம் எனப்படும் பைபிளை தமிழில் மொழிபெயர்த்த வழியார் ஆறுமுக நாவலர் கந்தபுராணம் என்கிற தமிழ் காவியத்தை எழுதியவர் கச்சியப்ப சிவாச்சாரியார் அறுபடை வீடுகளில் இடம்பெறாத வீடு மருதமலை முத்தை தரு பக்தி திருநகை என்கிற பாடல் அமைந்த நூல் இது திருப்புகழ் தெலுங்கானா மாநில அரசால் அறிவிக்கப்பட்டுள்ள இரண்டாவது மாநில அலுவல் மொழி இது உருதி தமிழுக்கு கதி என்று போற்றப்படும் நூல்கள் ராமாயணமும் குரலும் பெத்ரஹேம் குழவஞ்சி நூல் ஆசிரியர் வேதநாயக சாஸ்திரிகள் குளுக்கோஸ் கிளைகாஜன் குளுக்கோஸ் கிளைகோஜனாக மாற்றப்பட்டு சேமித்து வைக்கும் இடம் எது கல்லீரல் மற்றும் தசைகளில் இரத்த புற்றுநோய் என்பது லுக்கீமியா அவசரகால என அழைக்கப்படுவது அற்றையின் நாஞ்சில் நாடு என்று அழைக்கப்படும் மாவட்டம் கன்னியாகுமரி ஆறு மாதத்திற்கு மேலாக புழக்கத்தில் உள்ள காசோலை கீழ்கண்டவாறு அழைக்கப்படும் காலக்கெடு முடிந்த காசோலை கிறிஸ்துவ திருமணச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து படி நடைபெற்ற திருமணத்தை திருமணம் முறிவு பெறுவதற்கு எந்த சட்டத்தின் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட வேண்டும் சிறப்பு திருமணச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு இந்திய சமூக சேவர்கள் என்ற அமைப்பை ஏற்படுத்தியவர் கோபாலகிருஷ்ண கோகலே ஒரு சக்கரமானது மூணு வினாடிகளின் நாற்பத்தி எட்டு சுற்றுகள் சுற்றுகிறது அதேபோல் சக்கரம் முப்பது வினாடிகளில் எத்தனை முறை சுற்றும் நானூற்றி எண்பது வானம் நீல நிறத்தில் தோன்ற காரணம் சிதறல் வைக்கம் வீரர் என்று அழைக்கப்பட்டவர் இவே ராமசாமி ஏ பி யை விட இரண்டு மடங்கு வேலை செய்கிறார் பி யால் ஒரு வேலையை தனியாக முடிக்க பன்னிரண்டு நாட்கள் ஆனால் ஏ மற்றும் பி இருவரும் சேர்ந்து அந்த வேலையை முடிக்க தேவைப்படும் நாட்கள் நான்கு நாட்கள் ராமு பன்னிரண்டு கிலோமீட்டர் வடக்காக நடந்து பின்னர் பத்து கிலோமீட்டர் கிழக்காகவும் மற்றும் பனிரெண்டு கிலோமீட்டர் தெற்காகவும் நடந்தால் அவன் தொடக்கத்தில் இருந்து இப்போது இருக்கும் இடம் எவ்வளவு தூரம் பத்து கிலோமீட்டர் அருள் என்பவர் நாலாயிரம் வங்கியில் மூன்று ஆண்டுகளுக்கு வருடத்திற்கு பதினைந்து சதவீதம் வட்டியில் முதலீடு செய்தால் அப்பணத்திற்கு மூன்று ஆண்டுக்கு பிறகு கூட்டி வட்டி எவ்வளவு கிடைக்கும் ரூபாய் இரண்டாயிரத்தி எண்பத்தி மூணு புள்ளி ஐம்பது ராமாயணத்தில் ராமன் மற்றும் ராவணன் படைகளிடையே எவ்வளவு காலம் போர் நடைபெற்றது பதிமூணு நாட்கள் சிங்க முகமும் மனித உடலும் கொண்டது நரசிம்மர் அவதாரம் அதேபோன்று எகிப்தில் மனித முகமும் சிங்க உடலும் கொண்ட சிற்பத்தின் பெயர் ஸ்பின்ஸ் ராமனை நாயகனாக கொண்டு எழுதப்பட்ட ராமாயணத்துக்கு எதிராக ராவணனை நாயகனாக கொண்டு எழுதப்பட்ட நாடக நூல் இது காவியம் குரங்கனி மலை எந்த தொடரில் அமைந்துள்ளது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி இந்திய அரசின் விரிவிப்ப அறிவிப்புப்படி இந்தியாவில் கடைசியாக மின்வசதி பெற்ற லீசாங் கிராமம் எந்த மாநிலத்தில் உள்ளது மணிப்பூர் மாநிலம் சித்திரை திருவிழாவின் போது கல்லழகர் வைகை ஆற்றில் இறங்கும் போது அணிவிக்கப்படும் உடை எது பச்சைப்பட்டு புல்லாங்குழலில் எத்தனை துளைகள் உள்ளன எட்டு மனோன்மணியம் சுந்தர்னார் பல்கலைக்கழகம் அமைந்துள்ள மாவட்டம் திருநெல்வேலி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மற்றும் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி ஆகியோருக்கான ஓய்வு பெறும் வயது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியின் ஓய்வு பெறும் வயது உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி ஓய்வு பெறும் வயதை விட மூன்று ஆண்டுகள் கூடுதல் பாகிஸ்தான் ஆண்டின் தலைநகர் எது இஸ்லாமாபாத் இருபத்தி நான்கு மீட்டர் நீளம் உள்ள ஒரு ரிப்பன் பயன்பாட்டிற்காக மூணு ஈஸ்ட் ரெண்டு ஈஸ்ட் ஏழு என்ற விதத்தில் மூன்று துண்டுகளாக வெட்டப்படுகிறது எனில் ஒவ்வொரு துண்டின் நீளம் என்ன ஆறு ஈஸ்ட் நாலு ஈஸ்ட் பதினான்கு நான்கு சிட்டுக்குருவிகள் சேர்ந்து ஒரு கூட்டை நான்கு நாட்களில் கட்டி முடித்தது ஒரு சிட்டுக்குருவியை போல் இரண்டு மடங்கு திறன் கொண்ட இரண்டு ஆந்தைகள் அதே கூட்டினை கட்டி முடிக்க ஆகும் காலம் எவ்வளவு ஆந்தைகள் தங்களது கூட்டினை கட்டுவது கிடையாது ஆன்சர் சதுர வடிவ பூங்காவின் பக்க அளவுகள் அறுபது மீட்டர் அதன் தரையை சமன் செய்ய சதுர மீட்டருக்கு ரூபாய் ஐந்து வீதம் ஆகும் செலவு எவ்வளவு ரூபாய் பதினெட்டாயிரம் ஒரு தோட்டமானது முக்கோண வடிவில் உள்ளது அதன் அடிப்பக்கம் இருபத்தாறு மீட்டர் உயரம் இருபத்தெட்டு மீட்டர் தோட்டத்தை சமன் செய்ய சதுர மீட்டருக்கு ரூபாய் ஐந்து வீதம் ஆகும் மொத்த செலவு என்ன ரூபாய் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபது போரின் போது சேர நாட்டு போர் வீரர்கள் அணிந்த பூமாலை பனம் பணம்பூ மாலை பண்டைய தமிழகத்தில் கடலும் கடற்கரை பகுதியும் எவ்வாறு அழைக்கப்பட்டது நெய்தல் வள்ளலாரின் அருட்பாய் இயக்கத்திற்கு எதிராக மருட்பாய் இயக்கம் யாரால் ஆரம்பிக்கப்பட்டது ஆறுமுக நாவலர் முகமது பின் துக்லக் இந்திய நாட்டின் தலைநகரை தில்லியிலிருந்து எந்த நகருக்கு மாற்ற உத்தரவிட்டார் தேவகிரிக்கு ஐந்தாண்டு திட்டத்தை முதன் முதலில் அறிமுகப்படுத்திய நாடு முந்தைய சோவியத் ரஷ்யா தான் இயற்றிய ராமாயணத்திற்கு கம்பர் இட்ட பெயர் ராமாவதாராம் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை உருவாக்கியவர் யார் சுபாஷ் சந்திரபோஸ் போஸ் நான்கு சதவீதம் ஆண்டு வட்டி வீதப்படி இரண்டு ஆண்டுகளில் ரூபாய் ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ரெண்டு தரும் என்றால் அசலை கண்டறிய ரூபாய் இருபதாயிரம் வாக்கிங் போகும்போது மொபைல் யூஸ் பண்ண வேண்டாம் சரியான தமிழ்மொழி பெயர்க்கப்பட்ட வாக்கியம் இது நடைப்பயிற்சி போகும்போது அலைபேசியை பயன்படுத்த வேண்டாம் கீழ்கண்ட வார்த்தைகளை அர்த்தமுள்ள வரிசையில் எழுதுக தேன் பூ வண்டு மெழுது பூ தேன் வண்டு மெழுது மணிப்பூர் மாநில உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக நியமனம் செய்யப்பட்டுள்ள தமிழக நீதிபதியார் ஆர் சுதாகர் ஏ என்பவர் ஒரு திசையை நோக்கி ஒரு கிலோமீட்டர் நடந்து சென்ற பிறகு இடது பக்கம் திரும்பி அரை கிலோமீட்டர் நடந்து செல்கிறார் பின்னர் மீண்டும் இடது பக்கம் திரும்பி நடந்து செல்கிறார் தற்போது அவர் கிழக்கு திசையை நோக்கி நடந்து செல்கிறார் எனில் அவர் தொடக்கத்தில் இருந்து எந்த திசையை நோக்கி நடக்க தொடங்கினார் கிழக்கு ஒரு கடிகாரத்தின் மணி கண்ணாடியில் பார்க்கும்போது மூணு புள்ளி பதினைந்து அவ்வாறெனில் கடிகாரத்தில் நேரடியாக காணப்படும் சரியான மணி ஒன்பது நாற்பத்தைந்து கடிகாரம் மூன்று நாற்பது மணியை காட்டும்போது மணி முள்ளுக்கும் நிமிட முள்ளுக்கும் இடையே உள்ள கோணம் நூற்றி ஐம்பது டிகிரி மணிக்கு எட்டு கிலோமீட்டர் வேகத்தில் ஓடும் முயலை மணிக்கு பத்து கிலோமீட்டர் வேகத்தில் ஓடும் நாய் நூறு மீட்டர் இடைவெளி துரத்தி செல்லும்போது நாய் எவ்வளவு தூரத்தில் முயலை பிடிக்கக்கூடும் மூணு நிமிடங்கள் கோவா மாநிலம் இந்திய குடியரசில் இணைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆகாய விமானங்களின் வேகத்தை அளக்கும் கருவியின் பெயர் ஸ்பீடோமீட்டர் மனித உடலில் எத்தனை சதவீதம் நீர் உள்ளது எழுபது சதவீதம் உலகம் உருண்டை என்பதை முதலில் நிரூபித்த தத்துவ ஞானியால் கலீலியோ இரண்டாம் உலக போருக்கு பின்னர் கிழக்கு ஜெர்மனி மேற்கு ஜெர்மனி என பிரிந்து இருந்த ஜெர்மன் எப்போது ஒன்றிணைந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூறு ஒரு பைசா தமிழன் என்கிற பத்திரிகையை துவங்கி நடத்தியவர் அயோத்திதாச பண்டிதர் முத்தமிழ் வித்தகர் என்று அழைக்கப்படுபவர் சுவாமி விபுலானந்தர் ஃபைண்ட் அவுட் த மோஸ்ட் சிமிலர் மீனிங் சினானிக்ஸ் இந்த வேர்டுக்கு சினானிக்ஸ் கண்டுபிடிக்கணும் என்போர்ஸ் அப்படின்னா இம்போஸ்ட் ஃபெர்பிளெக்ஸ் அப்படின்னா பசில் இப்ப இந்த வேர்டுக்கு ஆன்டனிக்ஸ் ப்ரீசியஸ் அப்படின்னா இன்வாலிட் செக்யூர் அப்படின்னா லாஸ் நெக்ஸ்ட் கரெக்ட் ப்ரிஃபிக்ஸ்ட் வேர்டு இந்த வேர்டுக்கு ப்ரிஃபிக்ஸ் வேர்ட் நியூட்ரிஷன் அப்படின்னா माल न्यूट्रिशन फ्रिफिक्सा फर्स्ट चकूलरना इर्रेलर सफिक्स विक्वलना ईक्वालिटी सर्वैउना सर्वैवलीटी इटली फिल्ली द ब्लास्टिकल यूज ए अंड द इटाली इज आंडियन कंट्री दीवासी दैसन इंडिया विल बिक दूपर पवर शाटी अत फिल्लिंग द्लांस् वित् सूटबल प्िपोिशन गिवन बिलो डोट मिस्टेक ஐ ஆம் லுக்கிங் ஃபார் எ குட் ஜாப் அடுத்து கரெக்ட் ப்ளூரல் ஃபார்ம் டு த வேர்டு கிவன் ப்ளூ ஃப்ளூரல் கணுப்ட் சைல்டு அப்படின்னா சில்ட்ரன் மங்கி மங்கிஸ் கீழ்கண்ட தொண்ணூற்றாறு முதல் நூறு வரையான வினாக்களில் உள்ள ஆங்கில எழுத்துக்களுக்கு விரிவாக்கம் தலைவர் என்எல்சி பிஎஸ்என்எல் சிபிஎஸ்சி டிஎன்பிஎல் டிஎன்பிஎஸ்சி என்எல்சி அப்படின்னா நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் பிஎஸ்என்எல் பாரத் பாரத் சஞ்சார் நிகாம் லிமிடெட் CBC, Central Board சிபிஎஸ்சி சென்ட்ரல் போர்டு ஆஃப் செகண்டரி எஜுகேஷன் டிஎன்பிஎல் தமிழ்நாடு நியூஸ் பிரின் அண்ட் Tamil Nadu Public Service Commission Thank you தேங்க்யூ இளநிலை கட்டளைதாரருக்குரிய மேக்ஸ் கொஸ்டின் பார்க்கலாம் 10 நபர்கள் ஒரு வேலை 6 நாட்களை முடிக்கின்றன 15 நபர்கள் வேலை செய்தால் எத்தனை நாட்களில் அந்த வேலை முடிவப்படும் நான்கு நாட்களில் ஆன்சர் நான் வந்து கொடுக்க நீங்கள் டீடைல் செக் பண்ணிக்கோங்க இதுதான் மொதல் சமக்கு ஆன்சர் எட்டாவது கொஸ்டினுக்குரிய ஆன்சர்

அடுத்து சம் பத்து நபர்கள் ஒரு வேலை ஆறு நாட்களில் இது சம் முப்பது வேலையாட்கள் ஒரு நாளைக்கு ஐந்து மணி நேரம் உழைத்து முப்பத்தி ரெண்டு நாட்களில் முன்னூறு மீட்டர் சாலை அமைக்க முடியும் என்றால் இருபது வேலையாட்கள் ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் வேலை செய்து நூறு மீட்டர் சாலை அமைக்க தேவைப்படும் நாட்கள் எத்தனை பத்து நாட்கள் பதினாறாவது சம் சம் அடுத்து முப்பத்தி ஒன்பதாவது ஒரு சக்கரமானது மூணு வினாடிகளில் நாற்பத்தி எட்டு சுச்சுக்கள் சுச்சுக்கிறது அதே போல் சக்கரம் முப்பது வினாடிகளில் எத்தனை முறை சுற்றும் நானூத்தி எண்பது முப்பத்தி ஒன்பதாவது ஆன்சர் இதுதான் அடுத்து நாப்பத்தி இரண்டாவது ஏ பி விட இரண்டு மடங்கு வேலை செய்கிறார் பி யில் ஒரு பி ஆல் ஒரு வேலையை தனியாக முடிக்க பனிரெண்டு நாட்கள் ஆனால் ஏ மற்றும் பி இருவரும் சேர்ந்து அந்த வேலையை முடிக்க தேவைப்படும் நாட்கள் நான்கு நாட்கள் ஆன்சர் நாற்பத்தி இரண்டாவது சமுக்கு ஆன்சர் நான்கு நாட்கள் அடுத்து நாற்பத்தி மூணாவது சம் ராமு பன்னிரெண்டு கிலோமீட்டர் வடக்காக நடந்த பின்னர் பத்து கிலோமீட்டர் கிழக்காகவும் மற்றும் பன்னிரண்டு கிலோமீட்டர் தெற்காகவும் நடந்தால் அவன் தொடக்கத்தில் இருந்து இப்பொழுது இருக்கும் இடம் எவ்வளவு தூரம் பத்து கிலோமீட்டர் ஆன்சர் நாற்பத்தி மூணாவது சமுக்கு இதுதான் அடுத்து நாற்பத்தி நாலு அருள் என்பவர் ரூபாய் நாலாயிரம் ஒரு வங்கியில் மூணு ஆண்டுகளுக்கு வருடத்திற்கு பதினைந்து சதவீதம் வட்டியில் முதலீடு செய்தால் அப்பணத்திற்கு மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு கூட்டு வட்டி எவ்வளவு கிடைக்கும் ரூபாய் இரண்டாயிரத்தி எண்பத்தி மூணு புள்ளி ஐம்பது நாற்பத்தி நான்காவது சம் இதுதான் நாற்பத்தி நான்காவது சம் ஆன்சர் அடுத்து ஐம்பத்தி ஐந்தாவது சம் இருபத்தி நான்கு மீட்டர் நீளமுள்ள ரிப்பன் பயன்பாட்டிற்கு மூணு இஸ்ட் ரெண்டு இஸ்டு ஏழு என்ற வீதத்தில் மூன்று துண்டுகளாக வெட்டப்படுகிறது எனில் ஒவ்வொரு துண்டின் நீளம் ஆறு இஸ்ட் நாலு பதினாலு ஐம்பத்தி ஐந்தாவது அடுத்து ஐம்பத்தி ஏழாவது சம் சதுர உடைய பூங்காவின் பக்களவுகள் அறுபது மீட்டர் தான் தரையை சமன் செய்ய சதுர மீட்டருக்கு ரூபாய் ஐந்து வீதம் ஆகும் செலவு எவ்வளவு பதினெட்டாயிரம் ஐம்பத்தி ஏழாவது சமூக ஐம்பத்தி எட்டு ஒரு தோட்டமானது முக்கோடம் வடிவில் உள்ளது அதன் அடிப்பக்கம் இருபத்தாறு மீட்டர் உயரம் இருபத்தி எட்டு மீட்டர் தோட்டத்தை சமன் செய்ய சதுர மீட்டருக்கு ரூபாய் ஐந்து வீதமாகும் மொத்த செலவு ஆயிரத்தி எண்ணூத்தி இருபது ஐம்பத்தி எட்டாவது சம் அடுத்து அறுபத்தி ஆறாவது சம் நான்கு சதவீதம் ஆண்டி வட்டி வீதப்படி இரண்டு ஆண்டுகளில் ரூபாய் ஆயிரத்தி முப்பத்தி ரெண்டு கூட்டு வட்டி தரும் என்றால் அசல் எவ்வளவு இருபதாயிரம் அறுபத்தி ஆறாவது சம் கடிகாரத்தின் மணி கண்ணாடியில் பார்க்கும் போது மூணு பதினைந்து அவ்வாறு கடிகாரத்தில் நேரடியாக காணப்படும் சரியான மணி ஒன்பது நாப்பத்தி ஐந்து எழுபத்தி ஒன்னாவது

மணிக்கு எட்டு கிலோமீட்டர் வேகத்தில் ஓடும் முயலை மணிக்கு பத்து கிலோமீட்டர் வேகத்தில் ஓடும் நாய் நூறு மீட்டர் இடைவெளி துரத்தி செல்லும் போது நாய் எவ்வளவு நேரத்தில் முயலை பிடிக்கக் கூடும் மூணு நிமிடங்களில் இதுதான் எழுபத்தி மூணாவது சமக்குரிய ஆன்சர்